வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் two BHK ஓல்டு ஹவுஸை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த வீடு அமைஞ்ச Location கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு செங்காளிபாளையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. துடியலூர் டு இடிகரை ரோட்டிலிருந்து எட்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு லொக்கேட்டாக இருக்குங்க. லேண்ட் ஏரியா மூணு சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி ஐம்பதுங்க. இந்த வீடு வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. லேண்ட் டைமென்ஷன் இருபத்தி ஆறுக்கு ஐம்பதுங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. இந்த வீடு மாடல் ஹவுஸ் பர்பஸ்க்காக கட்டி வச்சுருந்தாங்க. இந்த வீடு கட்டி அஞ்சு வருஷம் ஆச்சுங்க. இந்த வீடு முப்பது அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை ஐம்பது லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.